இன்னுமா நீ இருக்கையிலே நான் இருக்க மாட்டேனா? ஏக்கா என்னக்கா சிரிப்பு? இல்ல இன்னுமா அந்த யூடியூப்ல இருக்கே நீ அப்படின்னு தான். எடுபட்ட பயல, செத்த பயல, நார பயல, மூஞ்சி மோரையும் பாரு. ஆமா, யார் இடத்துக்கு வந்து யார் சீனை போடுற செஞ்சிரும் பத்துக்க. ஓகேம்மா ஓகேம்மா. நான் திருநெல்வேலி. நான் சம்பளம் வாங்க போறேன் சரியா? எப்படி? ஆமா. எதுக்கு இல்லை என்னடா செய்த? வா உட்காரு, வா உட்காந்துக்கோ. கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி மட்டும் வெண்ணி வைய.
பாலா.
ரெண்டே சின்ன கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸு வெண்ணி சரியா? லேசு விடு போதும் இவனுக்கு, அருள்குட்டிக்கு குடிக்க வைக்க. பிஸ்கட்டை எடுத்துக்கப்போ, எடுத்து சாப்பிட்டு ஆப்பு எடுப்போ. இல்லைம்மா கிளம்பலாம்மா. லைவ்ல ஏஜ்லாம் கேட்கக்கூடாது நாங்கள் நேரில். ஆமாம் ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. சரிப்பா சரி. பேருப்பா நாளைக்கு குளிப்பாட்டையெல்லாம் அம்மா தேய்ச்சி விட்ருத. Nellai muthumari எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கம்மா. சாப்பிட்டம்மா. இங்கே சாப்பிட்டீங்களா? அலாட்டி முத்துமி கூட உன் ஆத்தா கூட போய் நீ உன் போ. வெளியே வந்துட்டான் பெருசா பேசுறதுக்கு. அக்கா என்னாச்சு? தேவையில்லாம ஒரு ஆள் லைவ்ல இல்லாதப்ப அவங்கள பத்தி பேசக்கூடாது. அப்படி பேசினா நீ வந்து பொட்டலா லூசு பையில. ஆம்பளையா இருந்தா ஒரு ஆள் இருக்கும்போது பேசணும்ல. சோத்த திங்க வேற என்னத்துல திங்க? நீலாம் வாழ திருநெல்வேலி வந்து பாருல. உன்னை டைம் அவுட் கொடுக்குறேன். என்ன இருந்தாலும் என் ஃப்ரெண்டு சகோ கொய்யால போட்ட நான் உன்னை போட்டுருவேன். ஏ பிரவீன், யாரை பத்தி எங்க வந்து பேசுற? அது என் அண்ணன். என் அண்ணனை பத்தி பேசுன கை கால் எல்லாம் இருக்கும், உயிர் இருக்காது. உடம்புல கை காலு கண்ணு மூக்கு வாய் பல்லு எல்லாம் இருக்கும், உயிர் மட்டும் இருக்காது.
சந்தோஷ் தம்பி இருங்க தம்பி, உங்களுக்கு ஒரு டைம் அவுட் கொடுத்துருவோமா? என்னப்பா இப்படி பண்றீங்களாப்பா? என் கைக்கு வேலையை கொடுக்கீங்களாப்பா? ஆமால, என் தலையில ஊத்து.
ஆ இவ்வளோ சூடு போதுமா பாருங்க.
வெண்ணியை சூடு பண்ணி அங்க வைனா. ஆ போதும், சூப்பர்.
ஏமா.
சந்தோஷ் தம்பி கொஞ்சம் பொறுங்க தம்பி, உங்களுக்கு டைம் அவுட் கொடுத்துருவோம்.
இங்க வா வா, கொஞ்ச நேரம் நான் உட்காருதேன்.
யோம்மா ஏ சூப்பராக ஒருத்தவங்க வராங்க, அவங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. நம்ம சேனல் ஓ ஓன்னு வளரும், ஊ ஓன்னு வளரும். சரி வரலையே வா. ஆமாப்பா ஆமா, உட்காருங்க. நல்லபடியா பேசுங்க. எப்பா இது வந்துடாம என்ன காப்பரேட். எப்பா எப்படி இருக்கீங்க?
ஆ, அந்த லைட்டை போட்டு விடு. இந்த லைட்.
ஆட்டக்கார மாதிரி ஜிங்கு ஜிங்கு நடக்குற நடக்குற.
சரி சரி, இதை போட்டு விடு.
எப்பா அழகா இருக்கியா தங்கம் தங்கம் லட்டு குட்டி.
ஏ நாளைக்கு இப்படி நல்லா மேக்கப் பண்ணி போடுவானே.
செமையா இருக்கீங்களாக்கா?
ம், இந்த இது இதை போட்டு விடுடி லைட். அதான் அது. ஏ முதல் தொட்டல தான் இல்லை இன்னொன்று. ஹாய் நடுமா. ஆ ரைட்டு. வாருங்கள் நண்பர்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏன் இந்த லைட்டை நீ போடாம வச்சிருந்த?
இவன் தான் அணைச்சிட்டான், நான் தெரியலக்கா போடல.
ஹாய் வாங்க, நாற்பத்தி நாலு பேர் இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், அவ்வளோ அழகா இருக்கீங்கக்கா.
நல்லா நிஜமா நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்கு.
வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம்.
பழகலாம்.
ம் வெள்ளை முத்துமாரி வணக்கம்.
சின்ன பிள்ளையா இருக்கீங்க.
சி நெல் நெல்லைங்கிறதுக்கு வெள்ளை முத்துமாரி வணக்கம். பணமா கேட்டதா சொல்லுங்க. அஞ்சு அஞ்சு முளை தெரியுமா?
மேடத்தை மேடத்துக்கு அப்படி எழுதிட்டாங்கக்கா, வேற ஒண்ணும் இல்லை.
ஓ சரி சரி, வாங்க வாங்க நண்பர்களே, வணக்கம்.